இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் பிரண்டை பொடி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் பிரண்டையை எடுத்து நல்லா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஓரத்தில் இருக்க அந்த நாரை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு பிரண்டையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையையும் அலசி லேசாக துணியில் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாலு டீஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், பெருங்காயம் நாலு சின்ன துண்டு, புளி நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு கால் கப்பு, துவரம்பருப்பு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு வாணலியில் ஒரு அரைக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் க்ளீன் பண்ணி வச்சுருந்த பிரண்டையை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து நல்லா கலர் மாறி கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வரணும். பிரண்டை நல்லா வதங்கணும். இப்போ லேசாக நல்லா கலர் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கணும். பிரண்டை நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம பெருங்காயத்தை பொரிச்சிக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் எடுத்துடலாம். அடுத்து கறிவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கறிவேப்பிலை நல்லா மொறுமொறுன்னு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். கைவிடாமல் வறுக்கணும்.
இப்படி நம்ம பண்ணும்போது அது நல்லா மொறுமொறுன்னு வரணும். இப்போ அது வறுபட்டுடுச்சு, நம்ம அதையும் எடுத்துடலாம். இதே வாணலியில் நம்ம காஞ்ச மிளகாயை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் இல்லை அதில், கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் வெறும் வாணலியில் தான் நம்ம வதக்குறோம். இப்போ அதுவும் வறுபட்டுடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ புளியை அதில் சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்தாச்சு. மிளகு சீரகத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சீரகம் வறுபட்டுடுச்சு, எடுத்துடலாம். கடைசியாக நம்ம எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு லேசாக படபடன்னு பொரியும், அப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம வெள்ளை எள் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பு எள் இருந்தது, அதனால் நான் கருப்பு எள் போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம உளுத்தம் பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே லைட்டாக நல்லா கோல்டன் கலர் வரணும். வரும்போது நம்ம எடுத்துடணும். கைவிடாமல் வறுக்கணும், அப்போ தான் ஒன்று போல் எல்லாம் சிவந்து வரும். இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடணும். பொன்னிறமாக வரணும். இப்போ நம்ம கடலை பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா கடலைப்பருப்பை இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் சிவந்து வந்துடுச்சு, அதையும் எடுத்துடலாம். பருப்பெல்லாம் வறுக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகும், பொறுமையாக தான் நம்ம வறுத்து எடுக்கணும். தீயும் ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறி தான் நம்ம எடுக்கணும். இப்போ துவரம் பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ வறுபட்டுடுச்சு, அதையும் எடுத்துடலாம். உப்பையும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா உப்புலேயும் ஈரத்தன்மை இருக்கும், அதனால் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு, அதையும் தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறணும், சூடு இருக்கக்கூடாது. இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சிக்கணும். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றிக்கலாம். ஆறுனதும் பாட்டிலில் போட்டு மூடி நம்ம வச்சுக்கலாம். இந்த பொடியை நம்ம இட்லி தோசைக்கு பருப்பு பொடி மாதிரியும் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதத்தில் போட்டு நம்ம கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். தோசையில் பொடி தோசை மாதிரி தோசை ஊற்றிட்டு அது மேலே நல்லா தூவிட்டு சாப்பிட்டோம்னாலும் இது ரொம்ப ருசியாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.